ஏமா யார் சொன்னது அப்படி? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதே. நீ வேற, எந்திரிம்மா எந்திரி.
இல்லை மாமா, ஆ உங்கள் சைடு தப்பு இருக்கோ என்னமோ தெரில மாமா. ஆனால் நான் யோசிச்சிருக்கலாம் கொஞ்சம். வீட்டை விட்டு வந்திருக்கிறது ரொம்ப தப்பு தான் மாமா. ஆனால் அத்தை என் மேலே உள்ள பாசத்தில் தான் உங்ககிட்ட சண்டை போட்டிருக்காங்க, அது மட்டும் உண்மை.
ஆமா சோனி, அவ மட்டும் யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாமா. அதுதான் ஏன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மருமகளா இருந்தாலும் சரி, அந்த பையனா இருந்தாலும் சரி, இந்த பையனா இருந்தாலும் சரி, இந்த மருமகளா இருந்தாலும் சரி, யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா. எல்லா பக்கமும் சமமா தான் பேசுறா. யாரையும் குறை சொல்ல மாட்டேங்கிறா. எல்லாருக்கிட்டையும் கரெக்டா நடந்துக்கிறா. என்னால அது முடியல. ஏன் அப்படி அவ பண்றதுனால அவ நல்ல பேர் எடுக்கிறா. நான் நல்லவனா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு எது படுதோ பட்டு பட்டு நான் பேசிடுறேன். ஆனா வந்து என்னன்னா நான் கேட்டவனா தெரியுறேன். ஏன்னு தெரியல. இந்த மாதிரி பட்டு பட்டுன்னு பேசுறதுனால தான் இப்படி நான் தெரியறனோ அது என்னன்னு தெரியலம்மா சோனி. ஆனா எனக்கு அப்படிதான் தோணுது. அதனாலதான் போல நம்ம அப்படி கெட்டவனா தெரியுறோம். நாம அந்த மாதிரி எல்லாம் பேசாம இருந்தா நல்லவனா தெரிவோமோ? சரஸ்வதி இப்ப எப்படி கரெக்டா இருக்கா? அது மாதிரி நம்ம இல்லையே. அப்படி இருந்தா நம்மளும் கரெக்டா இருப்போமோ? நாமே எல்லாரையும் படக்கு படக்குன்னு பேசணும். சரஸ்வதி மாதிரி யாரையும் மனசு கஷ்டப்படுத்தாம எல்லாரு கூடயும் நல்லா பேசலாமே அப்படின்னு தோணுது. சரஸ்வதி தான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கா. வாழ்க்கையை நல்லா வாழ்றா, யாரையும் கஷ்டப்படுத்தாம இருக்கா. நான் படக்கு படக்குன்னு பேசி எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்திட்டு இருப்பேன் போல. என்னம்மா சோனி?
இல்லை மாமா, அப்படியெல்லாம் இல்லை. ஆ உண்மைதான், வயசான காலத்தில் அவங்களுக்கு பிபி சுகர்னு இருக்குது. நான் பாட்டுக்கு குழந்தைய விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். ஆனால் அவங்க பொழுதுக்கு குழந்தைய வச்சு பார்த்துக்கணும். அவனும் இப்போ தான் நகர்ற பையன், அங்கங்கே ஓடுவான், ந நட நகர்ந்து நகர்ந்து போவான் வருவான். அவங்கள பின்னாடியே பிடிச்சிட்டு பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் நினைக்கிறது ஓகே தான், உங்களோட ஒய்ஃபு உங்களோட ஒய்ஃப் பத்திரமா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மாமா. இதில் எந்த வித தப்புமே கிடையாது. நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், அதான் யோசிக்காமல் நான் பாட்டுக்கு வந்துட்டேன். வேலைக்கு போகிறது உண்மை நல்லது விஷயந்தான். ஆனால் பையன் கொஞ்சம் பெரிய ஆளாகணும், அவனை ஸ்கூலில் சேர்த்துட்டு வேணால் வேலைக்கு போகணும் பிளானாக பண்ணணும் மாமா. தப்பு தான், நான் நினச்சே தப்பு தான். என்னதான் இருந்தாலும் ஃபேமிலியோட எல்லாம் ஒன்றா இருக்க மாதிரி வராது. அவங்க நான் கேட்குறதுக்காக குழந்தைய பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அத்தை. ஆனால் ஆனால் அவங்களுக்கு அதோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும் மாமா. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, நீங்கள் சொல்லியிருக்கீங்க. வீட்டை விட்டு வந்தது தான் மாமா நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
சோனி விடுமா, என்ன செய்ய, எல்லாரும் மாறிதானே ஆகணும். சரி சரி விடு. நான் மாறினாலும் என்ன எப்போவாவது திருப்பி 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 மாறுற நிலைமை ஆகி போயிருது. என்ன பண்றதுனே தெரியல. எங்கிட்டோ சம்மதி பார்த்தாப்புல அந்த ஆக்கில் கையோட கையோட பிடிச்சு இழுத்து கொண்டு வந்துட்டாப்புல. இல்லைன்னா இந்த மலையில நான் என்ன அவதிப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியலம்மா.
ஏம்மா மாமாக்கு சோறு போட்டு வாம்மா, பாவம் சாப்பிட்டு ரெண்டு நாளாக இருக்கும், சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்கம்மா. மா ப்ளீஸ் நான் போட்டு வரவா இல்லைனா? இல்லடி நீ பேசிட்டு இரு, மாமாக்கு நான் போட்டு கொண்டு வரேன். ஆமாம்மா.
சோனி, நீ நினைக்கிறதும் தப்புதாம்மா. இல்லம்மா, நீ வேலைக்கு போகணும். பொம்பளை பிள்ளைய நல்லா படிச்சு வேலைக்கு போனாதான். ரெண்டு நாளா நானும் அங்கங்க சுத்தி திரிஞ்சேன், கடை கண்ணின்னு ஏறி இறங்கினேன். எல்லா இடத்துலையும் பார்த்தா பொம்பளை பிள்ளைய அப்படி வேலைக்கு பார்க்குதுங்க. கம்ப்யூட்டர் நோண்டுதுவ, அந்த வேலை இந்த வேலைக்கு ஓடுதுவ. பஸ் ஸ்டாண்டு பக்கம்லாம் பார்த்தா பொம்பளை பிள்ளைய காலேஜ் படிக்கவும் வேலைக்கு போகவும் காலையில அப்படி போகுதுக வருதுக. நான் அப்பதான் நினைச்சேன், பொம்பளை பிள்ளைய அம்புட்டு வேலைக்கு போகுதுனால தான் உயர்ந்து இருக்குதுங்க. நாம பிள்ளைய போவேணான்னு சொல்லி சண்டை ஓட்டு அது வீட்டை விட்டு போயிருச்சே, ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு அப்பதாம்மா நான் நினைச்சேன். நீ படிமா, நீ படி. குழந்தைய நானும் அத்தையும் வீட்டில் தானே இருக்கிறோம். குழந்தைய நாங்கள் பார்த்துக்குறோம். நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் ஏமா இருக்கிறோம்? நாங்கள் இருக்கோம்ல குழந்தைய பார்த்துக்க. நீ ஏன் கவலைப்படுற? நாங்கள் பார்த்துக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோமா. என்னம்மா சோனி?
மாமா, நீங்கள் ரெண்டு பேரும் வயசானவங்க. நான் நினச்சதுதான் தப்பு. வயசான காலத்தில் இந்த வேலையெல்லாம் வேணாம் மாமா. நான் பிள்ளைய ஸ்கூல் அனுப்பிச்சுட்டு அப்புறம் படிக்க போகிறேன் மாமா. அதான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏங்க?
அப்பா, அப்பா, ஏங்கப்பா உங்களுக்கு இந்த எண்ணம்? எதுக்குப்பா வீட்டை விட்டு வந்தீங்க? எப்படிப்பா உங்களுக்கு மனசு வந்துச்சு இந்த மாதிரி பண்றதுக்கு? ஏங்கப்பா, நாங்களே இல்லையா உங்களுக்கு? சொல்லுங்க. இவ்வளோ பேர் நாங்க உங்களை பாத்துக்கிறதுக்காக இருக்கிறோம். ஏங்கப்பா எங்களால ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? இப்படி மூணு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு அனாதையா நீங்க ரெண்டு நாளா ஏன்ப்பா ரோடு ரோடு குளம் கொட்டைன்னு தெரியுறீங்க? சொல்லுங்கப்பா. அப்படி உங்களுக்கு தெரியணும்னு ஆசையா என்ன? பா விதியாப்பா இது? ஏன்ப்பா விதியா இதுன்னு கேட்டேன். நாங்க இருக்கும்போது நீங்க ஏன்ப்பா அங்கங்க போகணும்? உங்களை பார்த்துக்க நாங்க இருக்கோம்ப்பா. நாங்க இருக்கும்போது நீங்க கவலையே படணும்னு அவசியமே இல்லைப்பா. பா ஏன்ப்பா இப்படி பண்ணீங்க? அம்மாவை பாருங்கப்பா. அம்மா ரெண்டு நாளா எப்படி அழுது அழுது ஆள் எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. அப்பா சோனி ஃபோன் பண்ணி மாமா இங்கே இருக்காங்கன்னு சொன்னதும் எங்களுக்கு அப்போதான்ப்பா உயிரே போன உயிர் திரும்பி வந்துச்சு. நீங்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லைப்பா. நீங்கள் எங்களை திட்டினாலும் பேசினாலும் அடித்தாலும் வச்சாலும் நீங்கள் இருக்கணும்ப்பா. இருந்தாதான்ப்பா சரிப்பட்டு வரும். நீங்கள் இல்லாத வீடு அந்த வந்து கொஞ்சம் பாருங்கப்பா. எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது பேசிட்டு ஏதாவது யாரையாவது சொல்லிட்டே இருப்பீங்களேப்பா. ரெண்டு நாளாக அந்த வீடு கூட, அந்த உயிர் உயிரே இல்லாத வீடு கூட உங்களை தேடி இருக்கும்ப்பா. கண்டிப்பாக உங்களை தேடி இருக்கும். அது கூட அவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கும்ப்பா நீங்கள் இல்லைன்னு. அழாத யாருன்னு அழாத. என்ன பண்றது, கோவம் ரோசம். உங்க அம்மா கரியனைய பேசிட்டாப்பா. அம்மா பேசுறீங்க பேசுனாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அம்மா நீங்க போனதும் எவ்வளோ ஃபீல் பண்ணாங்களோ உங்களுக்கு என்னப்பா தெரியும்? அவங்கள பார்த்தாவே புரிஞ்சுப்பீங்கப்பா. ரெண்டு நாளா சரியா கூட சாப்பிடல தெரியுமா?
ஏங்க, நான் சொன்னா போயிருவீங்களா? நான் சொன்னா போயிருவீங்களான்னு கேட்டேன்.
நீ பேசாத என்கிட்ட. உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. சம்மந்தி, தயவு செஞ்சு எங்களை நிக்காம அங்கிட்டு போக சொல்லிருங்க.
என்ன சம்மந்தி, நீங்கள் சின்ன புள்ள தானம்மா? அவங்க வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் என்னடானா திரும்பி இருக்கீங்க. அட பேசுங்க, என்னமோ கோபத்தில் சொல்கிற வார்த்தைகள் தானே, பாவம் தானே, விடுங்க பேசுங்க.
ஐயா நீங்க வேற.
என்ன எப்படி தெரியுமா அங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி வீட்டை விட்டு போயிரு, இங்க இருக்காத வைக்காதன்னு பேசுனா உங்களுக்கு தெரியாதுங்க. இவ பேசுனதெல்லாம் அதெல்லாம் எனக்கு இன்னமும் மனசுல ஓடிட்டே இருக்கு. பேசாம எங்காவது ஓடிடுவோமான்னு தான் வந்துச்சு. பேசாம எங்காவது போய் செத்துடலான்னு வந்துச்சு. ஆனா ஏதோ மனசே வரல. சரின்னு அங்கங்க இருந்துட்டு இருந்தேன். நீங்க தான் இப்ப கையோட பிடிச்சி இழுத்து இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இல்லைன்னா நெசமாவே நான் ஏதாவது பண்ணலான்னு தான் முடிவு பண்ணேன்.
அட என்ன பேசுறீங்க நீங்க வேற? அங்க பாருங்க அவங்கள, பாவம் எப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அக்கா. ஷோ இங்க பாருங்க சார், பேசுங்க அவங்க கிட்ட.
ஏங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணுறதெல்லாம் நியாயமா? அது மட்டும் நியாயம்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் பண்ணுறது எதுவும் நியாயமே கிடையாது தெரியுமா? அது முதல்ல ஏங்க என்னங்க நினச்சிட்டு பண்ணிகிட்ருக்கீங்க? இவ்வளோ தப்பு நீங்கள் பண்ணுவீங்க, அவ்வளோ வேத்தி பேசுவீங்க செய்வீங்க, அதெல்லாம் ஒரு இது இல்லை. நான் அந்த வார்த்தை சொன்னது மட்டும் உங்களுக்கு பெருசாக தெரியுது, தப்பாக தெரியுது இல்லை? சொல்லுங்கள், அது மட்டும் உங்களுக்கு தப்பாக தெரியுதோ?
பேசாதன்னு சொல்லிட்டேன் சரஸ்வதி, பேசாத. அருணு உங்க அம்மாவை போ சொல்லியா? எனக்கு இந்த பக்கம் திரும்புறதுக்கே இஷ்டம் இல்லை, பேசவும் பிடிக்கல, போ சொல்லியா? எப்படி நீ பேசுன? போயிரு, என் மூஞ்சியை முழிக்காத, எங்கேயோ போ, நீ இல்லைன்னா இந்த வீடு நிம்மதியா இருக்கும் அப்படியெல்லாம் சொன்னல. இப்ப வந்து ஏன் எந்த மூஞ்ச வச்சுட்டு என்கிட்ட பேசிட்டு நிக்கிற? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனா அம்மா நீங்க இல்லாம ஒரு செகண்ட் கூட உயிர் வாழாது போலப்பா. அந்த அளவுக்கு அம்மா ஆயிடுச்சு. உங்களை காணும் காணணும்னு எவ்வளோ துடி துடிச்சிச்சுன்னு எங்களுக்கு தான்ப்பா தெரியும். நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான். அம்மா உங்களை திட்டுச்சு, நீங்க போனீங்க இல்ல, அதுக்காக மன்னிப்புன்னு ஒன்று இல்லையாப்பா? இப்படி கோவமா உங்களை திட்டிகிட்டே இருந்தா சரியா போயிடுமா? மன்னிக்கலாம்ல. ஏங்கப்பா அப்படி பண்றீங்க? எல்லாருமே, நான் கூட, நான் என்ன சோனி என்ன, எல்லாருமே உங்க மேல கோவம் தான், நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்க பேசிட்டாங்கன்னு. ஆனா அம்மாவுக்கு அப்புறம் கோவம் வராதா? அது கோவம் தான் இருக்கும். ஆனா உங்களை காணணும்னு எல்லாருக்கும் அந்த கோவம் எங்க போச்சுன்னே தெரியலப்பா. என்ன துடி துடிச்சோன்னு எங்களுக்கு தான்ப்பா தெரியும். அது ஏன்ப்பா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? எங்க எல்லாத்தையும் விட அம்மா பட்ட பாடு பாவம்ப்பா. தயவு செஞ்சு அம்மா கிட்ட பேசுங்க, மூஞ்சி கொடுத்து. இப்படிலாம் திரும்பி உட்காந்துருக்காதீங்கப்பா. என்னையா பேச சொல்ற? என்ன பேச சொல்ற? கல்யாணம் ஆகி, ஏன் சரஸ்வதி கல்யாணம் ஆகி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா? சொல்லு, முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா? முப்பத்தஞ்சு வருஷத்துல என்னைக்காவது வீட்டை விட்டு போயிரு, என் மூஞ்சில முழிக்காத, இங்க இருக்காத, நீ இல்லைன்னா தான் இந்த வீடு நிம்மதியா இருக்கும், தயவு செஞ்சு போயிருன்னு என்னைக்காவது என்னைக்காவது சொல்லியிருக்கியா சரஸ்வதி? சொல்லியிருக்கியா? ஒரு நாளும் நீ சொன்னது கிடையாதுல்ல. அன்னைக்கு ஏன் என்ன சொன்ன சொல்லு? அன்னைக்கு ஏன் என்ன சொன்ன? அதனாலதான் நான் போனேன், அதனாலதான் நான் போனேன். அருணு அவ ஏன் சொன்னா அதை கேளு முதல்ல. ஏன் சொன்னான்னு கேளு.
இப்போ நான் என்ன பண்ணணும்? உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கெதறவா? சொல்லுங்கள், உங்கள் காலில் விழவா? அதையாவது சொல்லுங்கள், நான் என்ன பண்ணணும்னு இப்போ சொல்லுங்கள். சொன்னது தப்பு தாங்க, மன்னிச்சிருங்க, தெரியாமல் சொல்லிட்டேன். சொன்னது தப்பு தான், மன்னிச்சிருங்க, தெரியாமல் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்ன? காலில் விழுந்தனாலும் கெஞ்சி கேட்குறேன், என்ன பண்ணணுன்றீங்க சொல்லுங்கள்.
நீ என்கிட்ட கெஞ்சி கதறியும் கேட்க வேணாம், காலையிலே விழ வேணாம், என் மூஞ்சிலே நிக்காதீங்க, போயிரு. அருணு போ சொல்லியா?
இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களே, நான் ஏதாவது பேசுனா தாங்க மாட்டீங்க பார்த்துக்கோங்க, சொல்லிட்டேன்.
எங்க பேசு? அதான் நீ எல்லாமே பேசிட்டி, இப்போ மட்டும் என்னத்தை வந்து பேச போற? அதான் அதை பண்ணு இதை பண்ணு போயிரு வச்சிரு அவ்வளோத்தையும் பேசி முடிச்சிட்டியே, இப்போ என்னத்தை பேச போற? பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இவ்வளோ பேசுகிறீங்களே, அந்த பிள்ளைய வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சம்மதிச்சிங்களா? குழந்தைய வச்சுக்குவோம் பார்த்துக்குருவோம் மாற்றி மாற்றி கொஞ்சம் சம்மதிச்சிங்களா இல்லையா? அதுக்கு முடியாதுன்னு சொல்லி அவங்க வீட்டை விட்டு போகிறாங்க. அதுக்கு ஏன் போகிறீங்க எதுக்கு போகிறீங்க, சரிடா நான் பார்த்துக்குறோம் ஒரு வார்த்தை உங்களால் வாயை திறந்து சொல்ல முடிஞ்சா? அதெல்லாம் தப்பு இல்லையா என்ன? அப்போ அது மட்டும் உங்களுக்கு நியாயம், அதெல்லாம் தப்பாகவே தெரியாது இல்லை? ஏன் இப்படி பண்ணுறீங்க? எனக்கு அது தப்பாக தெரிஞ்சுச்சுங்க. அந்த அந்த கோவம் தான் நான் உங்களை திட்டினேன். இப்போவும் நீங்கள் என் கூட பேசுகிறேன்னா சரி பரவாயில்ல, நீங்கள் எப்பவும் போல் வீட்டில் வந்து இருங்க, பேசலாம் கூட வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நான் வீட்லேயே வந்து இருக்கவும் வேணாம், உங்க கூட பேசவும் வேணாம். அருணு, என்னை அங்கே வீட்டுக்கு கூப்பிடாதேயா, நான் எங்கேயோ போகிறேன், நான் வரல. உங்கள் அம்மா மூஞ்சியெல்லாம் பார்க்க பிடிக்கல, உங்கள் அம்மா கிட்ட பேச பிடிக்கல, அதனால அந்த வீட்டுக்கு நான் வரலையா. சும்மா வாங்கப்பா வாங்கப்பான்னு தயவு செஞ்சு என்னை யாரும் கூப்பிட்றாது.
என்ன மாமா எல்லாரும் அந்த வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா நீங்கள் என்னடானா நான் வரலன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் நாங்கள் வராமல் நீங்கள் அங்கே இருந்தால் தானே எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். ஆ
அப்பா, நீங்கள் இல்லாமல் அந்த வீடே சுடுகாடு மாதிரி இருக்குப்பா, சத்தியமாப்பா.
அதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு எங்கே புரியுதுடா? ம், காணும்னு நான் பட்ட பாடு துடிச்ச துடியும் எனக்கு தானே தெரியும். அவருக்கு எங்கே புரியுது? அவருக்கு அதெல்லாம் புரியாதுடா. அவருக்கு அவரோட இதுதான் முக்கியம், அவரோட ரோஷம் அவரோட வைராக்கியம் தான் முக்கியம். நம்ம பட்ட கஷ்டம் நம்ம ஃபீல் பண்ணுறதெல்லாம் அவருக்கு புரியாதுடா.
என்ன வேணாலும் சொல்லிட்டு இரு, அதெல்லாம் நான் கேட்கறதுக்கு இல்லை. சமந்தி, பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் வந்து விட்டுட்டு வாங்க.
அட என்னங்க நீங்கள் சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒன்று எங்கே கிளம்பிட்டியப்ப?
அதானே கேளுங்கப்பா, எங்கே கிளம்பிட்டாரா?
நான் எங்கேயோ போகிறேன், அதெல்லாம் யாரும் கேட்க வேணாம். சமந்தி, நான் என் தங்கச்சி வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து விடுறீங்களா என்ன? நான் பஸ் ஏறி கிளம்பணும்.
புதுசாக தங்கச்சி வீடா? புதுசாக என்ன தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பியாச்சு? தங்கச்சி பாசம் பொங்குதோ? எத்தனை நாளைக்கு தங்கச்சி பார்த்து பாதுகாக்கும்? எத்தனை நாளைக்கு தா நாளைக்கு தாங்கும்னு நினைக்கிறேன். ஆ தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பியாச்சாம்ல, தங்கச்சி வீட்டுக்கு சரியா போச்சு.
அதெல்லாம் உன்னை விட என் தங்கச்சி நல்லாவே பார்த்துக்கும். சாகிற வரைக்கும் கூட என் தங்கச்சி நல்லா என்ன பார்த்துக்கும். அதெல்லாம் ஒரு கவலையும் இல்லை. நீ உன் வேலையை பார்த்துட்டு இரு. சமந்தி, கொண்டு வந்து விடுங்க, மணி ஆயிடுச்சு, இப்போ போகணும். நான் நான் இங்கெல்லாம் இருக்கவும் முடியாது.
என்ன நீங்கள் இது உங்கள் தங்கச்சி வீடான்னு நினச்சிக்கோங்க. இங்கே இருங்க, அங்கே கூட நீங்கள் போக வேணாம், நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருக்கலாமே.
அதெல்லாம் சம்மந்தி வீட்டிலலாம் சரி வருமா? எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போனேன்னா இங்கே நான் ராஜா மாதிரி இருப்பேன். எதுக்கு இவங்கள்ட்டெல்லாம் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு ஏதாவது ஒன்று சொன்னோம்னா கூச்சிக்கிருவாங்க, வீட்டை விட்டு போன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் நான் போகணுமா என்ன? ஒன்றும் அவசியம் இல்லை.
என்ன நீங்கள் சின்ன பிள்ளைத்தனமாக அடம் பிடிச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு என்ன நீங்கள் சம்மந்தி? அட விடுங்க, அவங்க தான் பேசுகிறாங்க புரியாமன்னா நீங்கள் வேற விட்டு தள்ளுங்க.
ஆட நீங்கள் வேற, இவங்களை பற்றிலாம் உங்களுக்கு தெரியாது, விவரமான ஆளுங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் விவரமான ஆளுங்க, இவர் விவரம் இல்லாத ஆளுங்க. கொண்டு போய் விடுங்க, தங்கச்சி வீட்டுக்கே போகட்டும். தங்கச்சி வீட்லேயும் போய் இருந்து பார்த்தா தானே தெரியும்.
அக்கா சும்மா சும்மா இருங்கக்கா, அவரை கோவப்படுத்தி மேலும் மேலும் பார்த்துக்கிட்டு. அவர் ஏற்கனவே கோவத்தில் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் அடுத்தடுத்து பேசி ரொம்ப கோவப்படுத்தாதீங்க. அட சமந்தி, ஏ செல்வி சாப்பாடு எடுக்க போ, ஏம்மா சோனி உங்கள் அம்மாக்காரி சாப்பாடு எடுக்க போனாலே எங்கே இவ்வளோ நேரமா?
எங்க இந்த வந்துட்டேங்க, முட்டை பொரிச்சிட்டு வரலான்ட்டு அண்ணனுக்கு இந்த வந்துட்டேங்க.
ஆமாம், நீ முட்டையை பொரிச்சு என்னைக்கு கொண்டு வர்றது? அவர் பஸ்ஸுக்கு போகணுன்ட்டு இருக்காரு.